ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் இருபத்தி ஒம்பதாவது நாளுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஒரு உரம் மாதிரி கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து நமக்கு நார்மலாக செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றுறது தான். இந்த உரம் வந்துட்டு நம்ம கொடுக்கும்போது என்னென்ன எஃபெக்ட் வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பூக்கள் வந்துட்டு உதிராமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா மறுபடியும் நல்லாவே வந்து பூக்கள் வந்து வைக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பூச்சி தொந்தரவு இது எல்லாமே இல்லாமல் இருக்கிறதுக்கும், செடியை வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு இந்த உரம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்துட்டு நமக்கு வெ வெளியில் எதுவும் வாங்க வேண்டியதில்லை. ஸோ நாம் வீட்டில் இருக்கக்கூடிய இதுதான், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம வந்து தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, மாவு இருக்கு இல்லையா, நல்லா புளிச்ச மாவு. ஸோ யூஸ் பண்ணவே முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் வந்து இருக்கும் இல்லையா, மாவு கொஞ்சமாக மீ மீந்து போயிடும். இனி வெயில் காலத்தில் இது ரொம்ப காமனாக இருக்கும். நான் வந்து இவ்வளோ நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய மாவு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நம்ம ரெகுலராக நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுவோம், ஸோ ஒரு பத்து லிட்ரு ஊற்றுறோம், ஒரு இருபது லிட்ரு ஊற்றுறோம் அப்படின்னா அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு செடிகளுக்கு வந்து கொடுத்துட்டு வாங்க. இந்த வெயில் காலத்தில் இதை விட ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டான ஃபர்டிலைசர் வந்து கிடைக்காது. இது வந்து பூக்கள் வந்து நல்லா பூக்கிறதுக்கும் சரி, ஸோ மல்லிப்பூலாம் வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இது எல்லாமே வந்துட்டு நல்லா பூக்கிறதுக்குமே வந்துட்டு இந்த உரம் வந்து நம்ம கொடுக்கலாம் தாராளமாக. அப்புறமா உங்கள் வீட்டில் திராட்சை கொடி இருக்குது அப்படின்னா இந்த டைமில் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். ஸோ என்ன அப்படின்னா, நம்மளது வந்து இப்போ தான் நம்ம நாற்று வாங்கி வச்சுருக்கோம். வந்து பெருசாக வந்து இந்த வருஷம்லாம் காய்ப்பை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக வச்சுருக்கேன், ஒரு மூணு வருஷமாக வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து திராட்சை கொடி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த சீசனை வந்து என்ன பண்ணுங்கன்னா கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ நல்லா தளைஞ்சு வந்திருக்கும் இல்லையா, நல்லா கொடி மாதிரியெல்லாம் போயிருக்கும். அதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா மறுபடியும் இந்த இதில் வந்து புது கிளைகள் வரும். இல்லை நீங்கள் வந்துட்டு இந்த அதாவது செடி வந்துட்டு இது வந்து பச்சை கலரில் ஸ்டெம் இருக்கா, இந்த மாதிரியான செ கொடியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கட் பண்ணி அப்படியே எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த ப்ரௌன் கலர் கொடி வந்து ஃபுல்லாக போயிடுச்சு, இலைகள் தான் அங்கங்கே இருக்குது, இந்த ஆனால் ஸ்டெம் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இலைகள் எல்லாத்தையுமே உருவி விட்ருங்க. அப்போ நம்ம இந்த சீசனில் வந்து நம்ம உருவி விட்டோம்னு வைங்களேன், இந்த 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 கணுக்கள் இந்த கணுக்கள் இந்த மாதிரி எல்லா கணுக்களையுமே வந்துட்டு நிறைய தளிர்கள் வைக்கும். ஸோ தளிர்கள் பார்த்துட்டிங்கன்னா பூக்களுடைய வந்து இந்த தளிர்கள் வரும். இந்த சீசனில் வந்துட்டு நம்ம இப்போ இந்த ஃபெப்ரவரியில் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு மார்ச் ஏப்ரல்லாம் வந்துட்டு நிறைய காய்ப்புகள் கொல கொலையாக வந்து திராட்சை வந்து தொங்க ஆரம்பிச்சிருங்க. இந்த டிப்ஸ் வந்து திராட்சை கொடிக்கு மட்டும்தானா அப்படின்னா கிடையவே கிடையாது. எலுமிச்சஞ்செடி இருக்குது, ஆரஞ்சு இருக்குது உங்கள் வீட்டில், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்ககிட்ட செரி இருக்குது, மாங்காய் இருக்குது, இந்த மாதிரி வெரைட்டி வந்து வச்சுருக்கீங்க.
பழ மரங்கள்லேயும் வந்து ந வெரைட்டியாக வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த சீசன் வந்துட்டு சூப்பரான சீசனுங்க. இந்த சீசனில் ஆல்ரெடி வந்து வாட்டர் ஆப்பிள் வந்துட்டு காய்ச்சிட்டு தான் இருக்கும். இது வந்து காய்க்கக்கூடிய சீசன். இதுக்கப்புறமா நமக்கு இந்த ஃபெப்ரவரிக்கு அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வாட்டர் ஆப்பிளும் நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறமா சாத்துக்குடி, லெமன், ஆரஞ்சு இந்த மாதிரியான சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா சீசன், நல்ல காய்ப்பு இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நம்மளுடைய எலுமிச்சஞ்செடி ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் பெருசாக நம்ம வந்து இது கேர் பண்ணிக்கிறது கிடையாது. இப்போ மறுபடியும் தளிர்கள் வச்சுருக்கு. இந்த சீசன் நம்ம என்ன தான் வந்துட்டு உரம் கொடுத்தாலுமே நல்லா நல்லா மற்ற செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி லிக்விட் ஃபர்டிலைசராக இருக்கட்டும், கீழே வேருக்கு வந்து உரமாக கொடு கொடுக்குறோம் அப்படின்னாலுமே சரி, இந்த சீசன் வரும்போது தான் இதெல்லாமே வந்துட்டு நல்ல எஃபெக்ட் காமிக்கும். அந்த பூக்கள் வைக்கிறது, தளிர்கள் வந்து நல்லா வளர்றது எல்லாமே அதோட சீசன் வரும்போது தான் அது வந்துட்டு ரொம்ப நல்லாவே ரிசல்ட் காமிக்கும். நம்ம உரமே கொடுக்கல அப்படின்னா கூட இந்த சீ அதாவது அதுக்கான சீசன் வரும்போது தான் நல்லா வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். கரெக்டாக சீசன் போது கொஞ்சமாக, அதாவது இந்த டைமில் தளிர்கள் வைக்கிதா, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சமாக மண்புழு உரமோ இல்லைன்னா செடிகளுக்கு நம்ம லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுப்போம்ல, ஹியூமிக் ஆசிடோ, சீவீட் ஜெல்லோ, சீவீட் ஃபார்மில் இருக்கக்கூடிய இதுவோ இல்லை பஞ்சகாவியமோ மீன் அமிலம் இந்த மாதிரி எது கொடுத்தாலுமே இன்னும் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ பூக்கள் நல்லா தளிர் வச்சு பிஞ்சுகளும் பிடிக்கும். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு பூவாவது பூத்து ஒரு காயாவது காய்க்கணும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான உரங்கள் வந்துட்டு நம்ம ரெகுலராக இனி ஃபாலோ பண்ணிடலாம். ஸோ நீங்களும் இந்த மரங்கள் வச்சுருக்கீங்க, ஸோ வந்து சாம்பிளுக்காக வந்து வச்சு வளர்த்திட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீசன் வந்து ரொம்ப நல்ல சீசனுங்க. நல்லாவே வந்துட்டு கொஞ்சம் கேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு டிப் என்னென்னா, இப்போ வந்துட்டு நம்ம வந்து செடிகள் வந்து நீங்கள் நல்லா வளர்ந்த செடியாக இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி விட்டுட்டு உரம் கொடுப்பீங்க கீழே. பூக்கள் வந்துட்டு வரும்போது, ஸோ இன்றைக்கி உரம் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்தில் பூக்கள் வருது அப்படிங்கும்போது தண்ணியோட லெவலை வந்து கம்மி பண்ணிடுங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ரெகுலராக தண்ணி கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மரங்களை பொறுத்தளவில் two days once, three days once கொடுங்க, கம்மியாக கொடுங்க. பூக்கள் வைக்கிது நிறைய தண்ணி ஊற்றுனோம்னா நிறைய காய்கள் காய்க்கும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம நிறைய தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பூக்கள் உதிர்றதுக்கு வந்துட்டு இதுவும் ஒரு மெயினான காரணம். ஸோ பூக்கள் வந்து வைக்கிது, காய்கள் பிடிக்கல அப்படின்னா நம்ம நிறைய தண்ணி கொடுக்கறதுமே வந்துட்டு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ வந்து இதுக்கு மட்டும் கிடையாது, மற்ற செடிகளுக்குமே. ஸோ நம்ம வந்து மண்ணில் வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக தினமும் தண்ணி கொடுக்கணும். அதாவது தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதோட அளவை ஒரு டம்ளர் கொடுக்குற இடத்துல அரை டம்ளராக நம்ம வந்து கொடுக்கணும். இந்த மாதிரியான மரங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாமல் கொஞ்சமான தண்ணியில் நிறைய ஈல்டு தரக்கூடிய செடிகள் அப்படிங்கிற மரங்கள் அப்படிங்கிறனால ரெண்டு நாளைக்கு ஒன்ஸ், மூணு நாளைக்கு ஒன்ஸ் வந்து தண்ணி கொடுத்தாலே போதும். பூக்கள் பூக்கிற சமயத்தில், செடி வந்து வளர சமயத்தில் நீங்கள் ரெகுலராக செடி வந்து வளர்கிற சமயத்தில் கூட நம்ம ரெகுலராக தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாலுமே பூக்கள் பூத்துருச்சு அப்படிங்கும்போது தண்ணீரை வந்து நம்ம ரொம்ப கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணோம் அப்படின்னா தான் காய்கள் வந்து நல்லாவே வளர ஆரம்பிக்கும். பூக்கள் வந்துட்டு காய்களாக மாறும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பூக்கள் உதிரதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ இதையும் வந்து கன்சிடர் பண்ணுங்கள். பார்த்து கவனமாக வந்து உங்களுடைய கார்டனை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவே ஈல்டு எடுக்கலாம். Thank you.